அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஆப்பிரிக்காவின் Tree of Life தமிழகம் எப்படி வந்தது? அதிசய மரம் பற்றிய அடடே தகவல்கள் இதோ. வறண்ட பகுதிகளில் வளரும் இந்த மரம் சுத்தமான தண்ணீரை சேமித்து வைத்திருக்கும். இதன் தண்டு பகுதியில் சேமிக்கப்பட்டிருக்கும் தண்ணீரை மக்கள் கோடையில் பயன்படுத்திக் கொள்கின்றனர். பவோபாப் மரங்களை ஆப்பிரிக்காவின் அணிகலன் என்று சொல்லலாம். பூமியில் தோன்றிய பழமையான மரங்களில் ஒன்றான இது தோன்றிய இடம் கிழக்கு ஆப்பிரிக்காவின் மடகாஸ்கார் தீவுகள் என்கின்றனர். ஆப்பிரிக்கா தவிர சில அரேபிய பிரதேசங்கள் மற்றும் ஆஸ்திரேலியாவிலும் இந்த மரங்கள் இயற்கையாக வளர்ந்துள்ளன. இப்போது உலகின் பல பகுதிகளுக்கு பரவியிருக்கும் இந்த மரங்களை தமிழகத்திலும் இலங்கையின் வடக்கு பகுதியிலும் கூட காண முடிகிறது. ஆப்பிரிக்காவின் அணிகலனை தமிழகம் சூடிக்கொண்டது எப்படி? பல நூறு கோடி ரூபாய் வழங்கும் காடுகள் பவோபாப் மரங்கள் மிகவும் தடிமனான தண்டை கொண்டுள்ள இந்த மரம் 16 முதல் 98 அடி உயரம் வரை வளரும். இந்த மரம் மிகுந்திருக்கும் ஆப்பிரிக்க காடுகள் வேற்று கிரகம் போலவே காட்சியளிக்கும். இந்த மரங்களை பல வகைகளில் ஆப்பிரிக்க மக்கள் பயன்படுத்துகின்றனர். குறிப்பாக இதன் தண்டு பகுதியை குடைந்து தண்ணீர் தொட்டியாக பயன்படுத்துகின்றனர். மொத்தம் 8 வகையான பவோபாப் இனங்கள் இருக்கின்றன. சராசரியாக இதன் விட்டம் 23 முதல் 26 அடி இருக்கும். இவ்வளவு பருமனாக இருப்பதனால் மரத்தை குடைந்து மக்கள் வசிப்பதையும் காணலாம். இந்த மரத்தின் உச்சியில்தான் கிளைகளே இருக்கும். இரவு நேரத்துல வெள்ளை நிற பூக்கள் பூக்கும். இதன் பழத்தை மனிதர்கள் உட்கொள்ளலாம். காய் பழமாக 6 மாத காலம் எடுத்துக்கொள்ளும். 1.5 கிலோ அளவு பெரிய பழத்திற்குள் எக்கச்சக்க விதைகள் இருக்கும். வறண்ட பகுதிகளில் வளரும் இந்த மரம் சுத்தமான தண்ணீரை சேமித்து வைத்திருக்கும். இதன் தண்டு பகுதியில் சேமிக்கப்பட்டிருக்கும் தண்ணீரை மக்கள் கோடையில பயன்படுத்திக் கொள்கின்றனர். இந்த மரத்தின் பட்டைகள் கயிறு, மிதியடி, கூடை, காகிதம், துணி, இசைக்கருவிகள், தொப்பிகள் செய்ய பயன்படுகின்றன. மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் கூட பவோபாப் மரங்கள் வாழ்வளிக்கின்றன. யானைகள் இந்த மரத்தை உண்டு இதில் இருக்கும் தண்ணீரை பயன்படுத்திக் கொள்கின்றன. இந்த மரங்கள் எளிதில் பட்டுப்போவதில்லை என்பதாலும் இதன் பயன்களாலும் Tree of Life என்று அழைக்கப்படுகின்றன. இந்த மரங்கள் குறித்து பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பவோபாப் மரங்கள் உலகம் முழுவதும் அழிந்து வரும் நிலையில் இருக்கிறது. இதனை காப்பதற்கான நடவடிக்கைகளில் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
இந்தியாவில் மத்திய பிரதேச மாநிலம் தர் மாநிலத்தில் இந்த மரங்கள் காணப்படுகின்றன. தமிழகத்தில் இயற்கையாக இந்த மரங்கள் கிடையாது. அரேபிய நாடுகள்ல இருந்து வணிகம் செய்த இஸ்லாமியர்களால இந்த மரங்கள் தமிழகத்திற்கு வந்தடைந்தன. வறண்ட பகுதிகளான சிவகங்கை, ராஜபாளையம் பகுதியில் இந்த மரங்கள் காணப்படுகின்றன. சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவக் கல்லூரியில் 200 ஆண்டுகள் பழமையான பவோபாப் மரம் இருக்கிறது. ஸோ இத்தகைய பயன்கள் கொண்ட இந்த மரங்கள் போல பல்வேறு மரங்கள் உள்ள வனத்தை காப்போம். பருவநிலை பாதிப்புகளுக்கு காடுகள் மட்டுமே தீர்வு என்பதை உணர்ந்து மரங்கள் வளர்ப்போம். மனித.